பர்வதமலைக்கு வருபவர்களுக்கு ஜனவரி 1ஆம் தேதி முதல் புதிய கட்டுப்பாடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எனது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இது குறித்த முழுமையான தகவல்கள் என்ன?
வணக்கம் நிஷா. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த தென் மகாதேவ மங்கலத்தில் அமைந்துள்ள 4560 அடி உயரமுள்ள பருவதமலை மீது, அதாவது உலக பிரசித்தி பெற்ற பிரம்மாம்பிகை அம்மன் சமேத மல்லிகார்ஜுன கோயில் உள்ளது. மலை உச்சியில் கோவிலை மூன்றாம் நூற்றாண்டில் நன்னன் எனும் குறுநில மன்னன் கட்டியதாக கூறப்படுகிறது. சிறப்பு வாய்ந்த இந்த பருவதமலைக்கு தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் வெளிநாடு, வெளி மாநிலம் என பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பௌர்ணமி, அமாவாசை தினங்களில் மலையேறி தங்கள் கைகளாலேயே தாங்கள் கொண்டு வரும் பொருட்களை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்வர். தொடர்ந்து கிரிவலமும் மேற்கொள்வர். இந்த பருவதமலை கோயிலுக்கு விடுமுறை நாட்களில் ஏராளமான பக்தர்கள் மலையேறி சென்று நீண்ட தூரம்.